அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சூரிய கிரகணம் நடக்க இருக்குது. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சூரிய கிரகணம் வருதுங்க. அதில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மாறக்கூடும், இந்த ராசிக்காரர்களுக்கு இது மட்டும் செய்தால் போதும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இதை பார்க்கும்போது நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். ஏன்னா நிறைய பேருக்கு இதில் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமோ அப்படின்னு பயந்துப்பாங்க. அதில் குறிப்பிட்டு அந்த கிரகணத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமாவாசை நாட்களில் நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தால் என்னவெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது. சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் அறிவியல் நிகழ்வுகளாக இருந்தாலும் கூட சாஸ்திரங்களும் ஜோதிட ரீதியாகவும் முக்கியத்துவம் கொடுத்து என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வு அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன தெரிஞ்சுக்கணும். அதே போல் ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, திருமணம் அமையவே மாட்டேங்குது, குழந்தை வரம் இல்லை, அதே போல் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே நன்மையாகவே இருக்கும். சரி, நாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த சூரிய கிரகணத்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த வருடத்தில் ஒரே நாளில் வரக்கூடிய சூரிய கிரகணம் பகுதி கிரகணங்களாக இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழப்போகுது. இது பகுதி சூரிய கிரகணம் தான், முழு சூரிய கிரகணம் கிடையாது. இந்திய நேரப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை ஆறு பதினோரு மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிரகணமானது இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, வேறு எந்தெந்த நாடுகள்ல எல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கிரகணத்தை காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இந்த வருடத்தில் ரெண்டு கிரகணம் சூரிய கிரகணமாக வருது அப்படின்னு பார்த்தோம். அதில் இன்னொன்று கிரகணம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகணமானது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதுவும் பகுதி கிரகணமாகவே தெரியும். இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை நான்கு மணி வரையும் நீடிக்கும் இந்த இந்த கிரகணம். இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை நான்கு மணி வரைக்கும் நீளக்கூடிய இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரி, இந்த இரு கிரகணங்களுமே அமாவாசை நாளில் நடைபெறும் அப்படின்னு பார்த்தோம். இந்த ரெண்டு தேதிகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முதல் சூரிய கிரகணம் சனி அமாவாசையில் வருதுங்க. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்ம முன்னோருடைய வழிபாடு மேற்கொள்வோம். அதே போல் அமாவாசையும் தனியாக முன்னோருடைய வழிபாடு மேற்கொள்வோம். இந்த சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது எப்போதுமே நமக்கு சிறப்பு தான். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, அவர்களுடைய வழிபாடு செய்வது அப்படின்லாம் நிறைய பார்ப்போம். அந்த வகையில் அந்நாளில் சனி கும்பராசியில இருந்து மீனத்திற்கு இடம்பெயர்றாரு. இதனால் இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த நாளில் அழைக்க அளிக்கப்படக்கூடிய தானத்தின் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். இந்த சனி அமாவாசையில் ஏழைகளுக்கு நன்கொடை வழங்குவது ரொம்ப சிறப்புங்க. அதில் குறிப்பாக உணவை தானமாக கொடுக்கறது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகணத்தால் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் விஷயங்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுனம், துலாம், தனுசு, மீனம் உள்ளிட்ட ராசிகள் பலனடைய போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மிதுனம் ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகுது. நீண்ட காலமாக முடிக்கப்படாமல் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே முடிய போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இது சொல்லப்பட்டிருக்கு. சரி, மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் நலனிலும் வேலை வாய்ப்புகளிலும் முன்னேற்றம் கண்டிப்பாக தெரியும். இந்த கிரகணத்தின் போது உணவு சமைப்பதையோ அல்லது உணவு உண்பதையோ செய்யக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. புதிய வேலைகளை செய்வதில் இருந்து விலகி இருப்பதே நல்லது. வேத மந்திரங்கள் சொல்லக்கூடியது இதுதான். இப்படி நாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி எதுவாக இருந்தாலும் அது ஓடிவிடும் அப்படின்னே சொல்லப்படுது. இப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய கிரகணங்கள் பற்றி சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதில் வரக்கூடிய கிரகணத்தை எங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னா ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது சூரிய கிரகணத்தை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். சந்திர கிரகணமும் மார்ச் பதினாலாம் தேதி வருது. அடுத்த இந்த ஆண்டு முழுவதுமே சந்திர கிரகணம் நிகழும். அதாவது இந்த கிரகணம் ரெண்டாய பதினாலாம் தேதி வரக்கூடிய மார்ச் பதினாலில் வரக்கூடிய இந்த கிரகணமானது பிளட் மூன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகணம் அமெரிக்கா, கனடா மற்றும் தென் அமெரிக்கா கண்டங்களில் தெரியுமா. வட அமெரிக்காவின் மேற்கு பகுதி கரையில், கடற்கரை பகுதியில் அதிகாலையில் இதை காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதில் சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழும்னு பார்த்தோம். இதுவும் இந்தியாவில் தெரியாது. இந்த கிரகணமானது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா மற்றும் இந்தோனேஷியாவின் பெரும் பகுதிகளில் தெரியும் அப்படின்னு இந்த கிரகணத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் முக்கியமாக இந்த நாளில் என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, இவையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதே ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. இது சாதாரணமானது கிடையாது. நம்ம முன்னோர்கள் இவையெல்லாம் கடைபிடித்து தான் வந்திருக்காங்க. பஞ்சாங்கத்தின்படி முதல் கிரகணம் சைத்ர அமாவாசை நாளில் நடக்குது. இரண்டாவது சூரிய கிரகணம் பித்ரு பக்ஷத்தின் சர்வ பித்ரு அமாவாசை நாளில் நடக்குது. இரண்டு தேதிகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம். சைத்ர நவராத்திரி சைத்ர அமாவாசைக்கு பிறகு தொடங்குகிறது மற்றும் முன்னோர்கள் சர்வ பித்ரு அமாவாசையில் அனுப்பப்படுறாங்க. முதல் சூரிய கிரகண நாளில் சனி அமாவாசையும் இந்த நாளில் சனி குடும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு பார்த்தோம். சனியினுடைய பெயர்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஏன் அப்படின்னா சனி ஸ்வர்ஷியா விட வெளியேறி குருவினுடைய ராசியில நுழையிறாங்க. மேலும் இது அனைத்து ராசிகளிலுமே அறிகுறியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி அமாவாசை நாளில் இந்த சைத்ர அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் ஏற்படும் போது தானத்தின் பலன் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோம். இந்த நாளில் நீராடி தானம் செய்வது ரொம்ப நல்லது. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நன்கொடைகள் நிறைய பலன்களை கொடுக்கும். மேலும் இரண்டு நாள் இரண்டு நாள் கிரகணத்துடன் ஏழைகளுக்கு நன்கொடை வழங்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயம்தான். ஆனாலும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கிரகத்தையுமே நாம் இந்த முக்கியமாக இந்த கிரகணத்தை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரகணத்தால் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. குறிப்பிட்டு கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் நாம் சாப்பிடாம இருக்கணும். அந்த கிரகண நேரத்தில் நாம் கிரகணம் முடிஞ்சதுக்கு பிறகு குளிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் கோவில்கள் இந்த நேரத்தில் மூடப்படுவது வழக்கமானதாக இருக்கும். குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நாம் அடுப்பில் எதுவும் சமைக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. இந்த சமைக்காமல் இருக்கிறது கிரகணம் முடிந்ததுக்கு பிறகோ அல்லது கிரகணத்திற்கு முன்போ சமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
இப்படியாக இந்த கிரகணங்கள் நடக்க இருக்குங்க. இந்த வரக்கூடிய புது வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோருமே அவரவர் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த கிரகணமானது இது போன்ற மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.